திருமண பொருத்தம் மணமகள் பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசி, மணமகன் உத்திராடம் நட்சத்திரம் மகர ராசி. தினப்பொருத்தம் இருக்கிறது, கனப்பொருத்தம் இருக்கிறது, மகேந்திர பொருத்தம் இல்லை. ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இருக்கிறது, யோனி பொருத்தம் இருக்கிறது, ராசி பொருத்தம் இல்லை, ராசி அதிபதி பொருத்தம் இல்லை, வசிய பொருத்தம் இருக்கிறது, ரச்சு பொருத்தம் இருக்கிறது, வேதை பொருத்தம் இருக்கிறது, நாடி பொருத்தம் இருக்கிறது. மொத்தம் எட்டு பொருத்தங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. மணமகன் மணமகள் வாழ்க வளமுடன். மறுபடி வேற ஒரு பதிவோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.